ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. மகா சிவராத்திரி இன்னைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடப்படுது. அப்பேற்பட்ட இந்த சிவராத்திரி பார்த்திங்கன்னா 300 வருஷங்களுக்கு ஒரு தடவை வரக்கூடிய ரொம்பவே விசேஷமான ஒரு மகா சிவராத்திரி அப்படின்னே சொல்கிறாங்க ஜோதிடர்கள். திருக்கழுக்குன்றம் சங்கு தீர்த்த குளத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு அதிசய சங்கு பிறந்திருக்குது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. மகா சிவராத்திரியை ஒட்டி தற்போது சங்கு பிறந்துள்ளதால ஏராளமான பக்தர்கள் சங்கு தரிசனத்திற்காக குவிந்து வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற புகழ்பெற்ற தலங்கள்ல ஒன்றான திருக்கழுக்குன்றத்துல பழமையான சிவன் கோவில்கள்ல ஒன்றான வேதகிரீஸ்வரர் கோவில் இருக்குது. இது தொண்டை நாட்டில் உள்ள 28வது தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம். தெய்வம் முதல் தீர்த்தம் வரை இந்த கோவிலின் ஒவ்வொரு அம்சமும் ஆர்வமுள்ள பார்வையாளர்களையும் பக்தர்களையும் வியக்க வைக்கும் ஒரு வரலாற்று முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பல நூற்றாண்டுகளாக ஒரு ஜோடி கழுகுகள் இந்த இடத்திற்கு வருகை தந்ததால இந்த நகரம் பஷி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டு கழுகுகள் தங்கள் பாவங்களை போக்குவதற்காக வேதகிரீஸ்வரரை வழிபடுவதற்காக மலைக்கு வந்த வரலாற்றின் காரணமாக இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. திருக்கழுகுன்றத்தில் தினசரியும் பிற்பகல் நேரத்தில் இரண்டு கழுகுகள் கோவிலின் மேல் தோன்றி இறைவனை வழிபடுகின்றன. பின்னர் அவர்கள் ஒரு பாறையில் இறங்குகிறார்கள். அங்கு கழுகுகளுக்கு உணவு படைக்கிறார்கள். இந்த கழுகுகள் உணவு எடுப்பதை பார்ப்பது ஒரு அரிய அனுபவம். இந்த அதிசயத்தை காண நாடு முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்திற்கு வருகிறார்கள் என்று சொல்லப்படுது. இந்த புனித கழுகுகள் பிரம்மாவின் மகன்கள் என்று நம்பப்படுகிறது. அவர்கள் செய்த பாவங்களுக்காக சிவபெருமான் பூமியில் கழுகுகளாக பிறக்க சபித்தார். சாப விமோச்சனம் அடைந்து தங்கள் அசல் வடிவங்களை மீண்டும் பெறவும் அவர்கள் கலியுகத்தின் இறுதி வரை இந்த கோவிலின் சிவபெருமானை வணங்க வேண்டும். திருக்கழுக்குன்றம் நகர்ல வேதகிரீஸ்வரர் மலைக்கோவில் மற்றும் தாழக்கோவில் எனப்படும் பக்த வச்சலேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இதில் தாழக்கோவிலின் கிழக்கு ராஜகோபுரம் சந்நிதி தெருவின் கடைசி பகுதியில் 12 ஏக்கர் பரப்பளவில் சங்கு தீர்த்த குளம் அமைந்துள்ளது. இதன் புராண வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமானது. மார்க்கண்டேயர் அனைத்து சிவாலயங்களுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வேதகிரீஸ்வரர் கோவிலுக்கு வருகை தந்ததாகவும், அப்போது சிவபெருமானை வழிபடுவதற்காக தீர்த்தம் எடுக்க பாத்திரம் இல்லாததால் இந்த குளத்தில் தீர்த்த பாத்திரம் வேண்டி சிவபெருமானை வணங்கியதாகவும், இதையடுத்து குளத்தில் சங்கு ஒன்று பிறந்து கரை ஒதுங்கியதாகவும், இந்த சங்கை சுவாமியே வழிபாட்டுக்கு வழங்கியதாகவும் தல வரலாறு கூறுகிறது. அதனால இந்த குளத்திற்கு சங்கு தீர்த்த குளம் என பெயரும் வந்துள்ளது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு தீர்த்த குளத்தில் சங்கு பிறக்கும் வைபவம் நடைபெற்று வருகிறது. இப்படி பிறக்கும் சங்கு குளத்தில் கரை ஒதுங்கியதும் கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பு ஆராதனைகள் மற்றும் வழிபாடுகளுடன் சங்கு ஊர்வலமாக கோயிலுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. கார்த்திகை மாதத்தின் கடைசி சோமவாரம் நாள்ல மலை மீது வேதகிரீஸ்வரருக்கு நடைபெறும் 1008 சங்காபிஷேகத்துல குளத்தில் பிறந்த சங்கு முதன்மை பெறும். சங்கு தீர்த்த குளத்தில் மார்க்கண்டேயர் காலத்துல சங்கு பிறந்த பிறகு 1939 ஜூன் மாதம் 6ஆம் தேதி சங்கு தோன்றியது. 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதியும் 1976ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதியும் சங்கு பிறந்துள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1988ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதியும் 1999ஆம் ஆண்டு ஜூன் 13ஆம் தேதியும் சங்கு பிறந்துள்ளது. கடந்த 2011ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் சங்கு பிறந்த நிலையில 12 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது சங்கு தீர்த்த குளத்துல சங்கு பிறந்துள்ளது. உப்பு நீரில் சங்கு உற்பத்தியாகும் என்ற நிலையில் குளத்து நன்னீரில் சங்கு பிறப்பது ஐதீகமாக பார்க்கப்படுது. இதனால வேதகிரீஸ்வரரை தரிசிக்க வரும் வட மாநில பக்தர்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்த குளத்தில் நீராடி மலையை கிரிவலம் வந்து சுவாமியை வழிபடுகின்றனர். ஏற்கனவே குளத்தில் பிறந்த சங்குகளை பக்தர்கள் தரிசிப்பதற்காக கோவிலில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் சங்கு பிறந்ததை முன்னிட்டு நேற்று காலை முதல் மாலை வரை பொதுமக்கள் சங்கை தரிசிச்சுட்டு வராங்க. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா மாலை சிவாச்சாரியார்கள் குருக்கள் மூலம் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு மேல தாளங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக பக்த வச்சலேஸ்வரர் கோவிலுக்கு கொண்டு சென்று சங்கு வைக்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி நாளை முன்னிட்டு சங்கு பிறந்திருக்கிறதுனால ஏராளமான பக்தர்கள் பரவசத்துடன் தரிசனம் செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க.